ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரூவி ஷோரூம் தான் வந்திருக்கோம். அந்த ரூ அந்த ரூவி ஷோரூம்ல வந்து ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே அவைலபிள், ரொம்பவே நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கோசரம் வந்திருக்கோம் பார்க்கறதுக்காக. குழந்தைகளுக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக வந்திருக்கேன். ரொம்பவே நல்லா இருக்குது. இதுதான் அந்த ஷோரூம். இப்போ வந்து ஃபர்ஸ்ட் வந்து சில்ட்ரன் செக்ஷன் தான் நான் போகிறேன். ஏன்னா குழந்தைகளுக்கு ட்ரெஸ்ஸஸ் பார்க்கறலாம் அப்படின்னு சொல்லி போயிருந்தேன். ஒரு கிளான்ஸ் போய் பார்த்தா உண்மையாலுமே செமையா, ரொம்ப அழகா, ரொம்பவே நல்லா இருக்குதுங்க. எல்லா ட்ரெஸ்ஸஸுமே குழந்தைகளுக்கு பேபிஸ்ல இருந்து ஒரு பதிமூணு பதினாலு வயசு குழந்தைக்கு போடுற வரைக்குமே வந்து சில்ட்ரன்ஸ்ல அவைலபிளா இருந்துச்சு. அதனால ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு எல்லா ட்ரெஸ்ஸஸுமே. நீங்க வந்து முடிஞ்சா விசிட் பண்ணி பாருங்க. ஆனா ரேட் எல்லாமே வந்து உண்மையாலுமே சொன்னா நம்ப மாட்டீங்க. ரேட் வந்து உண்மையாலுமே சீப் அண்ட் பெஸ்டா இருக்குதுங்க. ரொம்பவே நல்லா இருக்குது குழந்தைகளுக்கு. ரொம்ப பிராண்டடா அழகாவும் இருக்கு பாக்குறதுக்கு. ரொம்ப விதவிதமா வெஸ்டர்ன்ஸ் மாடல் எல்லாமே குழந்தைக்கு வச்சிருக்காங்க. ஃப்ராக் ஆகட்டும் எல்லாமே என்னோட குழந்தைகளுக்காக இங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணேன். உண்மையிலுமே நான் ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆனேன். ஏன்னா ரொம்ப நல்லா இருந்துச்சு. பார்க்கறக்கே ரொம்ப அழகா இருக்குது. குழந்தைகள் வியர் பண்ணாங்க ரொம்ப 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 அழகா இருப்பாங்க. எல்லாத்துக்குமே நல்லா இருக்குது. ட்ரெஸ்ஸஸ் வந்து உண்மையிலுமே நான் எதிரே பார்க்கலைங்க இந்த அளவுக்கு வந்து ரேட் கம்மியாக இருக்கும், இதுல இருந்து ஸ்டார்ட் ஆகும்னு எதிர்பார்க்கல. பட் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நீங்களும் முடிஞ்சா வந்து விசிட் பண்ணி பாருங்க. ஃபேமிலியோட வந்து விசிட் பண்ணி பாருங்க. ரொம்பவே அழகா இருக்குது. அங்க குழந்தைகளுக்கு எல்லாமே போர்ன் நியூ போர்ன் பேபிஸ்ல இருந்து எல்லாத்துக்குமே வச்சிருக்கிறாங்க.
மேலே போகணும். ம்
உண்மையிலுமே ரொம்ப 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 நல்லா இருக்கு. இப்போ அதுதான் உங்களுக்கு நான் காமிச்சிட்டு இருக்கேன். நீங்க பாருங்க. ஒன்ஸ் ஓ உங்க உங்களால முடிஞ்சா நீங்க ஃப்ரீயா இருந்தீங்க அப்படின்னா நீங்க ஒரு டைம் இந்த கடைக்கு விசிட் பண்ணி பாருங்க.
ம்
நான் நான் உண்மையிலுமே ரொம்ப ஹாப்பியா என்ஜாய் பண்ணேன். இந்த குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிச்சி ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே நான் வந்து குழந்தைகளுக்கு வாங்கிட்டேன்.
ம் ஆ
ஸோ இப்போ அடுத்தது நம்ம எங்கே போக போறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, நெக்ஸ்ட் வந்து ஜென்ஸ் செக்ஷன் போகலான்னு பிளான் இருந்துச்சு.
ஓகே.
ஸோ ஜென்ஸ் செக்ஷனும் போகலாம் அப்படின்ட்டு ஒரு ஒரு ஐடியாவில் இருந்தோம். ஸோ இனி அதுக்காக போய் பார்க்க போகிறோம். போனால் ஜென்ஸுகளுக்கு ஷர்ட் பேண்ட் எல்லாமே இருந்துச்சு. ஸோ அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் லேடிஸ் வியர், நம்மளுடைய வியர் நம்ம சும்மா இருக்குமா போனோம். அங்கே போனோம்னா நிறைய டாப்ஸ் வச்சுருந்தாங்க. குர்த்திஸ் டாப்ஸ் எல்லாமே வந்து நியூ நியூவாக சூப்பராக இருந்துச்சுன்னா எதை எடுக்கணும்னே தெரியல. இதுவும் ரேட் வந்து ஃபோர் ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. உண்மையிலுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. போனால் சுற்றி பார்த்துட்டு ஒரு ரெண்டு டாப்பு எடுத்துட்டேன். நான் ரொம்ப அழகாக இருக்குது. உங்களுக்காக வந்து இந்த டாப்ஸ் எல்லாமே ஒரு கிளாஸ் போட்டிருக்கேன், பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்களும் உங்கள் ஃபேமிலியோட வந்து கடைக்கு விசிட் பண்ணி பாருங்கள். உண்மையிலுமே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குதுங்க. கன்வீனியன்ஸான ரேட்டில் குறைவான விலையில கிடைக்குது. வாங்க, நீங்களும் வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thanks for. முடிஞ்சால் சப்ஸ்கிரைப்.